Hi friends, வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டி அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, நாம் வந்து நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணிக்கும் நம்ம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கும் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் இருக்கக்கூடிய மும்பை வான்கடே ஸ்டேடியம் நடைபெற்றது. இந்த போட்டி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண மும்பை இந்தியன்ஸோட கேப்டன் ஹர்திக் பாண்டியா வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து பவுலிங் பண்ணுறேன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து பார்த்திங்கன்னா 162 ரன்கள் அடித்து 5 விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸ் வந்து முடித்தாங்க. இதில் யார் ஹையஸ்ட் ரன் ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா தான் வந்து 40 ரன் அடித்தார். அவர் தான் வந்து ஹையஸ்ட் ரன் ஸ்கோர்ஸாக வந்து இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹென்ரிக் கிளாசன் வந்து 37 ரன் அடித்தார். அதே போல் நம்ம டிராவிஸ் ஹெட் வந்து 28 ரன் அடித்தார். ஸோ இதுதான் வந்து டாப் ரன் ஸ்கோர்ஸாக வந்து இருந்தாங்க. நம்ம மும்பை இந்தியன்ஸோட விக்கெட் டேக்கர்ஸ் பற்றி எடுத்து பார்த்தோம்னா நம்ம will Jacks வந்து 2 விக்கெட் எடுத்தார். ஜஸ்பிரீத் பும்ரா வந்து அவர் பங்குக்கு அவர் ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் ட்ரெண்ட் போல்ட் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் கேப்டன் ஹர்திக் பாண்டியா வந்து அவர் பங்குக்கு அவர் ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இவங்க தான் வந்து மும்பை இந்தியன்ஸோட விக்கெட் டேக்கர்ஸ் வந்து இருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 162 ரன்னுக்கு 5 விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸ் வந்து முடித்தாங்க. ஸோ இந்த அட்டகாசமான பவுலிங்கின் காரணமாக சன்ரைசர்ஸ் அணியில் வந்து யாருமே வந்து 50 வந்து கிராஸ் பண்ண முடியல, யாருமே 50 கிட்டே போக முடியல. அபிஷேக் சர்மா மட்டும்தான் 40 ரன் அடித்தார். ஸோ இதுதான் வந்து அவங்களுடைய பேட்டிங் கதையாக வந்து இருந்தது. இதுக்கப்புறம் பேட்டிங் செய்ய வந்த நம்ம மும்பை இந்தியன்ஸ் அணியும் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் கூட 50 அடிக்கல. ஆனால் எல்லாருமே வந்து ஒரு சின்ன சின்ன கேமியோ வந்து ஆடிட்டு போயிட்டாங்க. பட் இருந்தாலும் அதுவே வந்து வெற்றி பெறுவதற்கு ஈஸியாக இருந்தது. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா 166 ரன்கள் எடுத்து 6 விக்கெட்டுகளை இழந்து 4 விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை இந்தியன்ஸ் வந்து ஒரு ஈஸியான ரன் சேஸை வந்து பண்ணிட்டாங்க. இதில் வந்து யார் டாப் ரன் ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் தரப்பில் நம்ம will Jacks வந்து 36 ரன் அடித்தார். அதே போல் ரியான் ரிங்கிள்டன் வந்து அவர் 31 ரன் அடித்தார். நம்ம ரோஹித் சர்மா வந்து இம்பாக்ட் பிளேயராக களமிறங்கி அவர் வந்து 14 பந்துகளில் 26 ரன் அடித்தார். அதே போல் நம்ம ஸ்கை அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் பங்கு அவர் ஒரு 26 ரன் அடித்தார். ஸோ இதுதான் வந்து மும்பை இந்தியன்ஸோட பேட்டிங் கார்டாக வந்து இருக்குது. நம்ம சன்ரைஸோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோன்னா பேட் கமின்ஸ் வந்து 3 விக்கெட் எடுத்தார். ஸோ அவர் வந்து டாப் விக்கெட் டேக்கர்ஸாக வந்து இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈசான் மலிங்கா வந்து அவர் 2 விக்கெட் எடுத்தார். நம்ம ஹர்ஷல் பட்டேல் வந்து 1 விக்கெட் எடுத்தார். ஸோ இதுதான் வந்து சன்ரைசர்ஸோட பவுலிங் கார்டாக வந்து இருந்துச்சு. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா 18.1 ஓவர்லேயே, அதாவது 18.1 ஓவர், அதாவது 11 பால் மீதம் இருக்கும்போதே மும்பை இந்தியன்ஸ் வந்து ஒரு ஈஸியான வெற்றி வந்து பெற்றுட்டாங்க. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து 6 புள்ளிகளை பெற்று அவங்க 7வது இடத்துல வந்து இருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து நேற்றைய போட்டியினுடைய கதையாக வந்துருக்கு. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சோட நம்ம எஸ்ஆர்ஹெச்சோட சினாரியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அடுத்து நடக்க போகிற 7 மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா 6 மேட்ச் வந்து அவங்க பெரிய அளவில் வந்து வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து நேற்றைய போட்டியினுடைய கதையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.